எப்போ பாரு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பிரியாணி செய் பிரியாணி செய்ன்னு கேட்டுகிட்டே இருக்காங்கன்னா இந்த yakhni chicken pulao ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. அடுத்த தடவை வந்து இதையும் செய் செய்யின்னு போட்டு உங்களை டார்ச்சர் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே ஜாதி பத்திரி, பிரிஞ்சி இலை, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கூட கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான். இதை மட்டும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் இல்லாமல் தனியாக பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த பீஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதில் சேர்த்துருக்க ஸ்பைசஸ்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. அந்த தண்ணி மட்டும் நமக்கு தேவைப்படும். அப்புறம் எதுக்கு போட்டிங்க, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துருக்கலாமேன்னு கண்டிப்பாக யோசிப்பீங்க. அது எல்லாமே ஒரு ஃப்ளேவருக்கு தான் போட்டோம். நிறைய போட்டிருக்க மாட்டோம். எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கோம். அதனால தேவைப்படாது. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஸ்டைல் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு ஊரோட ஸ்டைல், அவ்வளோதான். இந்த ஸ்பைசஸ்க்காக நீங்கள் வேஸ்ட் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட முடியாது. சரி, இப்போ குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதுலேயும் கொஞ்சமாக சீரகம், மிளகுலாம் சேர்த்துட்டு பட்டை கிராம்புலாம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வேக வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம பாயில் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். எவ்வளோனா ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வேக வச்ச தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, உப்புலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லைட்டாக பாயில் ஆக விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் இது கூட சேர்த்துடலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அந்த தண்ணிலாம் ட்ரை ஆனதும் இதை அப்படியே எடுத்து ஒரு கல் மேலே வச்சுட்டு நல்லா தம் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சூப்பராக ரெடி ஆகிடும். ரைஸும் செம்மையாக வந்திருக்கும். சிக்கனும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சூப்பராக சாஃப்டாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். அண்ட் ரைஸ் வந்துட்டு உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். ஹெவி மசாலாலாம் இல்லாமல் ரொம்ப லைட்டான ஒரு ஃப்ளேவரில் சூப்பரான டேஸ்ட்டில் yakhni pulao ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.